வணக்கம். தேங்காயை வந்து நீண்ட நாட்களுக்கு வச்சு சேமித்து பயன்படுத்துறது எப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக கொப்பரை தேங்காய் வந்து கெடாமல் இருக்கும். ஆனால் அதை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. உள்ளே தண்ணி இருக்கிற தேங்காய்கள் தான் வாங்கணும். வெள்ளை நிறத்தில் இருக்கிற சற்று முற்றாத காய்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் தயிர் எடுக்கிறதுக்கு சுவையாக இருக்கும். மற்றும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கிற சற்று முற்றிய காய்கள் வந்து நம்ம துருவி கீறி அப்படியே சாப்பிட பயன்படுத்தலாம். இப்போ பொதுவாக நம்ம பாதி முறி தேங்காய் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி தேங்காயை வந்து நம்ம ஒரு சின்ன மண்பானை அதுக்குன்னே வச்சு அதில் வச்சிட்டோன்னா அந்த குளிர்ச்சியில் அடுத்த நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். இல்லாட்டி மீதி இருக்க தேங்காயை வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி, எலுமிச்சைப்பழம், இந்துப்பு, நெல்லிக்காய் சேர்த்து தேங்காய் பால் தயிராகவும் பயன்படுத்தலாம். இதேவே வந்து நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறதோடு இல்லாமல் குளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ம உடம்புல கீழிருந்து தலை வரைக்கும் அப்படியே மசாஜ் பண்ணுறதுக்கு கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர், ஆயில், எண்ணெய், ஷாம்பு இந்த மாதிரி ஆலினால் அழகு ராணியாக நம்ம இந்த தேங்காய் பாலை பயன்படுத்திக்கலாம். பொதுவாக நம்ம அந்த தேங்காய்களை வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் குளிர்ச்சியான இருட்டான இடங்களில், வெயில் படாத இடங்களில் வச்சோன்னா நீண்ட நாளைக்கு வரும்.